மேட்டுப்பாளையம் அருகே மோத்தேபாளையம் கிராமத்தில் வனத்துறைக்கு போக்கு காட்டும் சிறுத்தை. சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைத்து போராடும் வனத்துறையினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே மோத்தேபாளையம் கிராமம் அமைந்துள்ளது. மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள இக்கிராமத்தில் கடந்த ஒரு மாத காலமாக மலையை ஒட்டியுள்ள வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் சிறுத்தையொன்று அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு மற்றும் தோட்டப்பகுதிகளுக்குள் புகுந்து வளர்ப்பு நாய்கள் மற்றும் ஆடுகளை தொடர்ந்து தாக்கி வேட்டையாடி வருகிறது. இரவு நேரங்களில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்து வந்த நிலையில் அச்சத்தில் உள்ள அப்பகுதி மக்கள் இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற சிறுமுகை வனத்துறையினர் நடத்திய ஆய்வில் அப்பகுதியில் சிறுத்தை நடமாடுவதை உறுதி செய்தனர். அங்கு பொருத்தப்பட்டிருந்த ஒரு சிசிடிவி கேமராவில் வளர்ப்பு நாயை தூக்கி சென்ற சிறுத்தையின் வீடியோ பதிவாகியிருந்தது. பின்பு சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைக்க முடிவு செய்தனர். அதையடுத்து சிறுத்தை ஊருக்குள் நுழையும் பகுதியை கண்டறிந்து அப்பகுதியில் கூண்டு வைத்துள்ளனர். ஆனாலும் சிறுத்தை வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வருகின்றது. சிறுத்தையை பிடிக்க இறைச்சி துண்டுகளை போட்டு வைத்து கூண்டுகளை வெவ்வேறு பகுதிகளில் மாற்றி அமைத்து அதனை பிடிக்க அப்பகுதியில் கண்காணிப்பை வனத்துறையினர் மற்றும் இயற்கை வன உயிரினங்கள் பாதுகாப்பு அறக்கட்டளை குழுவினர் தீவிரப்படுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.